பத்மபூஷன் விருது பெற்ற நடிகர் அஜித்குமாரின் விடாமுயற்சி திரைப்படம் வெளியான தூத்துக்குடி திரையரங்குகள் முன்பு ரசிகர்கள் கேக் வெட்டி அஜித் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்து அஜித்தே கடவுளே என்று முழக்கியபடி உற்சாக கொண்டாட்டம். பாலகிருஷ்ணா திரையரங்கில் திரையில் அஜித் தோன்றும் பொழுது மின் விளக்குகள் மின்னவிட்டு கலர் பேப்பர்கள் பறக்கவிட்டு உற்சாக கொண்டாட்டம். பத்மபூஷன் விருது பெற்ற நடிகர் அஜித் குமார் 2 ஆண்டுகளுக்கு பின்பு நடித்துள்ள விடாமுயற்சி திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகரில் பாலகிருஷ்ணா, பேரிசன், கிளியோபெட்ரா உள்ளிட்ட திரையரங்குகள் முன்பு உற்சாக நடனமாடிய அஜித் ரசிகர்கள் நடிகர் அஜித்தின் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்ததுடன் மற்றும் கேக் வெட்டி கொண்டாடியதுடன் அஜித்தே கடவுளே என்ற கோஷத்தை முழங்கியபடி உற்சாகமாக திரையரங்கிற்கு சென்றனர். மேலும் தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் திரையில் அஜித்குமார் தோன்றும் பொழுது மின் விளக்குகள் எரியவிட்டு கலர் பேப்பர்கள் பறக்கவிட்டு ரசிகர்கள் உற்சாகமாக திரைப்படத்தை கண்டு மகிழ்ந்தனர்.
இன்னைக்கு தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் கடந்த 2 வருடத்துக்கு முன்னாடி போன வருஷம் துணிவு ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு இந்த நாள் வந்து விடாமுயற்சி வந்து வெற்றிகரமாக இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் காலை 9 மணி ரசிகர் சிறப்பு காட்சி எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக வெளியாயிருக்கு. அதில் நாங்கள் தூத்துக்குடியில் பாலகிருஷ்ணா திரையரங்கில் விடாமுயற்சியை காண வந்திருக்கிறோம். நம்ம 2 வருஷம் கழிச்சு தலையை பார்க்குற ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு. இப்போ ஒரு பத்மபூஷன் விருது வர இந்திய அரசு அவருக்கு வழங்கியிருக்கு. மேலும் பத்மபூஷன் அஜித்குமார் அவர்களுடைய விடாமுயற்சி வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்று வாழ்த்துகிறோம். மேலும் சிறக்க வாழ்த்துகிறோம். கடவுளே அஜித்தே,
கடவுளே அஜித்தே.
அல்டிமேட் ஸ்டார் பத்மபூஷன் அஜித்குமார் அவர்களின் விடாமுயற்சி திரைப்படம் 2.5 வருஷம் கழிச்சு இப்போ திரைக்கு வர்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் வந்து இந்திய அரசு அவரை பெருமைப்படுத்தும் விதமாக பத்மபூஷன் விருது வழங்கியிருக்காங்க. அது இந்திய மக்களுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் பெருமையாகவும் இருக்குது. அதனால இந்த விடாமுயற்சி திரைப்படம் இன்னைக்கு ஒர்க்கிங் டேனாலும் எல்லா தூத்துக்குடியில் 7 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது. எல்லா ஸ்க்ரீனுமே ஹவுஸ்ஃபுல்லு. தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் அதுக்குன்னு ஸ்பெஷல் மாசப் எல்லாம் போட்டு எல்லாமே ரசிகர்களுக்காக அரேஞ்ச் பண்ணி சிறப்பு காட்சியாக 9 மணிக்கு திரையிட்டு இருக்காங்க. அதனால மக்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியை செஞ்சு விடாமுயற்சி திரைப்படம் வெற்றி பெற தூத்துக்குடி ரசிகர்கள் சார்பாக பெரும் வரவேற்பு.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.